Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் Liaquat Ali Khan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சினிமாவில் உங்களுடைய எழுத்துக்கள் ரொம்ப காத்திரமா இருக்கும், ஆத்திரமா இருக்கும், சமூக அக்கறையுடன் இருக்கும், சமூக நீதி பேசும், அறச்சீற்றத்தோட இருக்கும். ஆனால் சினிமா, தமிழ் சினிமாவை பற்றி ரெண்டு விதமான பார்வைகள் வருது. முஸ்லிம்களை வந்து ஒரு தீவிரவாதியா சித்தரித்ததுல தமிழ், தெலுங்கு, இந்தி சினிமா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பங்கு உண்டு. இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் திட்டமிட்டு பண்றாங்கிற விமர்சனம் வேற. காந்தாரா, காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரின்னு ரொம்ப அப்பட்டமாவே முஸ்லீம் தான் அந்த நாட்டில் தீவிரவாதி செய்கிறாங்க, அவங்கள்ட்ட ஆபத்துன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 90களுக்கு பிறகு முஸ்லீம்களை தீவிரவாதியாக காமிச்சா அந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா, ஒரு ஒரு என்ன சொல்ற ஃபேஷனாக இருக்கும். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இங்கேருந்து போய் அங்கேருந்து அடிக்கிறது, ஃப்ளைட்டில் தொங்கிட்டு போய் அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு இதாக இருக்கிறதுனால நிறைய படங்கள் அந்த கான்செப்ட் வந்துருச்சு. ரோஜா படத்தில் தொழுதுகிட்டு இருப்பாரு தீவிரவாதி, தொழுதுகிட்டு இருக்கிறத ஒரு கெட்ட விஷயம் மாதிரி காமிப்பாங்க. பயான் ஓதுறத தொழுகிற முஸ்லீம் தீவிரவாதி இந்திய கொடியை எதிரிப்பாரு. இப்போ பார்க்குற மக்கள் முஸ்லீம்னாலே நமக்கு எதிரி தான் போல அப்படிங்கிற ஃபீலிங்கை வந்து தொடர்ச்சியாக விதைச்சிட்டாங்க. விஸ்வரூபம் படத்தில் என்னன்னா கோயம்புத்தூர், மதுரையிலலாம் முஸ்லீம் தீவிரவாதிகள் இருக்காங்க, சிரியா நாட்டுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு வந்து பெரிய பிரச்சனையாச்சு. ஏன் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ட்ரெண்ட் வந்துச்சு? முதல்ல அப்படி கிடையாது. இந்த 90களுக்கு அப்புறம் ரோஜா அந்த மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு ட்ரெண்டாகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே ஏன்?
சார். இஸ்லாமியர்களை வந்து முஸ்லீம்களை பழைய படங்களை பார்த்தீங்கன்னா பேசுகிறதே நல்ல தமிழில் பேசுகிற மாதிரி கேரக்டர் வைக்க மாட்டாங்க.
அந்த நிம்மில் கீழ் வந்தான்,
நான் நிம்மில்கி வந்தால் இப்படி தான் பேசுவாங்க ஒழிய நல்ல தமிழ் பேசுறதில்ல. இப்போ என்ன எடுத்துங்க, என் ஃபாதர் எடுத்துங்க, எத்தனை ஆண்டுகள் அவங்களும் நல்ல தமிழ் தான் பேசினாங்க, எங்களையும் நல்ல தமிழ் பேசி தான் வளர்த்துருக்காங்க. ஆனால் அப்போவே சினிமாவில் பார்க்கும்போது நான் எனக்கே தோணும், சினிமாவுக்கு வர சின்ன வயசுல என்ன எல்லாருமே எங்கள் ஊரில் யாருமே அப்படி பேசுனதில்லை.
நீங்க எல்லாம் தேனி தமிழ் தான், தேனி உத்தமபாளையம் அதுதான்
அது ஆமாம், நல்ல தமிழ் தான். தமிழ் முஸ்லீம் எல்லாமே சார். இந்த உருது முஸ்லீம் கூட நிம்மல்கி நம்மல்கின்னு பேச மாட்டாங்க சார்.
பேச நல்லா தானே தமிழ் பேசுறாங்க.
இங்கே வந்து அப்படி அதை வித்தியாசப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காக டபுள் ரோல் நம்ம கன்னத்தில் ஒரு கேரக்டருக்கு மச்ச வச்சுக்கிறானுங்க இல்லையா, அதை மாதிரி வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கா ஆரம்பத்திலேயே அப்படி முஸ்லீம்ஸை பயன்படுத்தினாங்க. ரெண்டாவது, நீங்கள் வில்லன்னா முந்தி யாரை சொல் படத்தில் பண்ணையார் அப்படின்னு வைப்பான், மிராசுதார் இவங்க தான். இல்லை வந்து அந்த ஏரியா அதுதான் பணக்காரர், வசதியான ஒரு பிரசிடெண்ட்டு, இப்படி தான் ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு வில்லன் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு தீவிரவாதின்னா அடையாளப்படுத்துறதுக்காக ஒருத்தர் சொல்லணுங்கிறதுக்காக முஸ்லீம் ஆக்குனாங்க. ஏன்னா இப்போ காஷ்மீர் பிரச்சனை, பாகிஸ்தானை வந்து இப்போ கூட உத்தரப்பிரதேச ஆதித்யா வந்து பேசியிருக்காரு, இன்னொரு ஜின்னாவை உருவாக்க விட மாட்டோம் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்னன்னா, பாகிஸ்தான் எனிமிங்கிறத அப்ப இருந்தே விதைச்சிட்டாங்க. பாகிஸ்தான் அது முஸ்லீம் நாடு. நீங்கள் கிரிக்கெட்டே பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் ஆடும்போது இருக்க வெறித்தனம் வேறு எந்த இதுவுமே இங்கே இருக்காது. அப்படி போகும்போது இப்போ தீவிரவாதம்னா இப்போ காஷ்மீருக்கு அடிக்கடி வந்தாங்க, பிரச்சனையாச்சு. அது முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்குள்ள பிரச்சனைகள்லாம் இருந்தது. இது என்ன பண்ணிட்டாங்க, தீவிரவாதம்னு முஸ்லீம்னு ஆரம்பித்தாங்க. அது ஆரம்பத்தில் வந்து அது பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளப்படல. ஏன்னா நல்ல முஸ்லீம்களையும் கதையில் வச்சாங்க. mgr முஸ்லீமாக நடிச்சிருக்காரு, sivaji முஸ்லீமாக நடிச்சிருக்காரு, vijay
அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் தீவிரவாதி படமே கிடையாது.
படமே கிடையாது, வைக்கலை
sivaji பாவமணி படத்துல முஸ்லீம் தான் கதாநாயகன்.
சார். ரொம்ப நல்ல விஷயங்களா பண்ணுவாங்க சார். சினிமாவில் மட்டும் இல்லை, சினிமா தயாரிப்பாளர்கள் நல்ல முஸ்லீம் இருந்திருக்காங்க, ரைட்டர் முஸ்லீம் இருந்திருக்காங்க. mgr வந்து நிறையா முஸ்லீம்களுக்கு mgr க்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க சினிமாவில். யாரும் வைக்கலை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வச்சாங்க, அதை எதிர்ப்பு பெருசாக வரல சார். முன்னாலேலாம் அங்கே சின்ன கவுண்டர் வச்சாங்க, தேவர்மன் வச்சாங்க, யாராவது எதிர்த்தாங்களா சார்? அதுக்கப்புறம் வந்து ஒரு சண்டே இது வச்சார் kamal, அப்போ வந்து எதுக்க ஆரம்பித்தான். ஏன்னா அங்கே அப்போ இருந்து அரசியல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த படமாக அந்த மாதிரி ஜாதி பேர் வச்சப்போ இப்போ எதுக்க ஆரம்பிச்சிடறாங்க சார்? இப்போ விஸ்வரூபம் வந்துச்சா இல்லையா? இப்போ ஒரு சின்ன உதாரணம் சார், எதிர்ப்பு வரும்போது இப்போ எதிர்ப்பு வர்றதையும் எதிர்ப்பை காட்டுறதுக்குன்னு ஈஸியான வழிகள் ஆகிப்போச்சு, ரொம்ப ஈஸியான வழியாகி போச்சு. இப்போ கண்ணதாசன் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார், ரொம்ப பெரிய வரவேற்பு. அதுக்கப்புறம் இயேசு காவியம் எழுதினார், மிகப்பெரிய வரவேற்பு. கிறிஸ்தவ மதத்தை பற்றி தெரியாதவன் நான். அப்புறம் வந்து கணையாளிங்கிற புக்குன்னு நினைக்கிறேன், திருக்குரான் விளக்க உரை எழுதினார் தமிழில். அப்போல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திருக்குரான் படிக்காத முஸ்லீம் எவ்வளோ இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அவர் இதை படித்து நல்லா தெரிஞ்சுக்கலான்னு. இந்துக்கள்லாம் குரானை தெரியாத முஸ்லீம்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்படுவாங்கல்ல. ஒரு சில வாரங்கள் வந்துச்சு, நிறைய எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. கண்ணதாசன் நிறுத்திட்டார். எதிர்ப்பு வந்தனால் நிறுத்திட்டார். எதுக்கு இஸ்லாமியர்னு. ஆக நீங்கள் எதிர்ப்பு வராத போதெல்லாம் வந்து தீவிரவாதின்னு காமிச்சான். எப்போ எதிர்ப்பு வந்துச்சோ அப்போயே உள்ள அரசியல் வந்துருச்சு. இஸ்லாமியர்களை இல்லாமல் ஆக்கணுங்கிற ஒரு சக்தி, இஸ்லாமியருக்கு எதிராக வந்து ஒரு பிரச்சனையில் கிளப்பணுங்கிற ஒரு உருவாயிடுச்சு அரசியலில். அரசியலில் வந்து நேர்மையான அரசியல் ஒன்று இருக்குது, இது இவங்க இல்லைன்னா இவன்
இல்ல, இப்ப vijayakanth படங்களை எடுத்த வரையும் பார்த்தீங்கன்னா, தாய் வீடு, தாய்மொழி இந்த மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா சர்ச்சை பத்தி பெருமையா பேசுவாங்க. புனிதமான இடத்துல கிறிஸ்தவர்கள் ப்ரே பண்ற இடத்துல உன்னை மாதிரி சிந்தக்கூடாதுன்னு சரத்குமார் டைலாக் பேசுவார். மாநகர காவல் பார்த்துட்டு vijayakanth சொல்லுவார், டெல்லி ஜும்மால போய் அங்க என்னுடைய இஸ்லாமிய உயிருக்கு மேலான இஸ்லாமிய தொழுதுகிட்டு இருக்க நேரத்துல உங்களை மாதிரி பாவிகளுடைய ரத்தம் சிந்தக்கூடாது. இப்படியெல்லாம் படிக்காதவன் படத்துல rajinikanth வந்து நாகேஷ் முஸ்லீம் தான் எடுத்து வளர்ப்பார். இதே கனி படத்துல நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லும் போது பின்னாடி ஒரு முஸ்லீம் நிற்பார். இப்படி tamil cinema முஸ்லீம்களை ஒரு அதீத நல்லவர்களாக புனிதர்களாக காமிச்சிட்டு வந்தாங்க. திடீர்னு ரோஜா படத்துல அந்த ஒரு முஸ்லீம் தீவிரவாதம் மாதிரி வந்தது. அப்புறம் kamalhaasanுடைய விஸ்வரூபம் வந்தது. அதற்கு பிறகு vijayakanth படங்களே பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதன், வல்லரசு, நரசிம்மா, தாயகம், ஒரு மாதிரி தொடர்ச்சியா அது ஒரு அது வரையும் கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்த vijayakanth திடீர்னு பாகிஸ்தான் பார்டர் போயிட்டாருங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வந்தது. ஏன் அப்படி ஒரு ட்ரெண்டு? அது ஹிட் ஆனதுனால அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? அது ஏன் அப்படி நடந்தது?
ஒன்று சார், நீங்கள் சொன்ன vijayakanth நடித்த தாய்மொழி, மாநகர காவல், நான் எழுதின படம்.
ஆமா, நீங்க அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆமாம், ஏன் நம்ம மத நல்லிணக்கங்கிறது வந்து கொடுக்கறது. வாஞ்சிநாதனில் கூட நீங்கள் சொன்ன மாதிரி எப்படின்னா, ஒரு முஸ்லீம் போலீஸ் ஆஃபீஸர் அவர் ஒரு வில்லனுக்கு பயந்துட்டு செய்வார் அப்படின்ட்டு நம்ம காமிச்சோம். இதை எங்கே அவர் ஹீரோ கூட அந்த முஸ்லீம் சேர்ந்துட்டாங்கிறதுக்காக அந்த முஸ்லீமே வந்து பாம்பு வச்சாருங்கிறது வில்லன் வந்து செட்டப் பண்ணியிருப்பான். அப்போ கூட vijayakanth பிடிச்சி உண்மையான முஸ்லீம் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன் டீச் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கேன் நாம் என்னுடைய படங்களில். வாஞ்சிநாதனில் வந்து தீவிரவாதமே இல்லை படத்தில். சாஜி கைலாஸ் மலையாள டைரக்டர். அதுக்கு செகண்ட் ஹாஃபில் யாரோ ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி தீவிரவாதத்தை உள்ளே கொண்டு நான் பயங்கரமாக ஃபைட் பண்ணேன். ஏன்னா அதில் நான் தான் கதை திரைக்கதை வசனம். ஒரு டைரக்டரை மீறி வந்து கடைசியில் ஒன்றும் பண்ண முடியல, தீவிரவாதம் வச்சுட்டார். நான் சொன்னேன் நரசிம்மா இப்போ தான் வந்திருக்கிறது தீவிரவாதம்னு சொல்லி. அவருக்கும் வந்து vijayakanthோட கேரக்டர் என்னென்னா, அங்கே போயாருன்னா கதையை ஓகே பண்ணிட்டாருன்னா, சீனை ஓகே பண்ணிட்டாருன்னா அங்கே சொல்ல மாட்டார்.
வேற எதுவும் கருத்து சொல்ல மாட்டாரு.
அந்த டைரக்டர் பெருசாக விஷயம் இல்லாட்டி கூட சொல்ல மாட்டார். அதுக்கு காரணம் வந்து இப்போ எது வர்ற எதிர்ப்புகள் அப்போ வரல. எனக்கு தெரிஞ்ச ரோஜாவில் வரல. ரோஜாவில் வந்தோன்னா எது டாமினேட் பண்ணிடுச்சுன்னா, ஏஆர் ரஹ்மான் ஒரு புது மியூசிக் டைரக்டர் வந்திருக்கான் அப்படின்னு விட்டு பயங்கரமான பாட்டுக்கிட்டு அந்த ஏஆர் ரஹ்மான் ஒரு முஸ்லீம்.
ஆமா, பாட்டு பயங்கரமான ஹிட்டு, தேசிய விருதுல. ஆமா ஆமா ஆமா. ஓ, அப்படி இதாயிடுச்சு.
உங்களுக்கு அது அது வந்து மணிரத்னம் வந்திருக்காரு, முஸ்லீம் அடிப்படுத்திருக்கான், என்ன சாங் இளையராஜாவோட ராஜ்யமே அதாவது அந்த டாபிக் வந்து முஸ்லீம் தீவிரவாதியை காட்டியிருக்காங்கிற டாப்பிக்கை விட ஏஆர் ரஹ்மான் இளையராஜா டாப்பிக்கு படம் வெற்றி இதுக்கெல்லாம் ஆயிடுச்சு.
ஒரு சின்ன பையன் ஒரு முஸ்லீமை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க அந்த மாதிரி.
நான் பார்த்தேன் சார், முதல் நாள் நானும் இப்ராஹிம் ராவுத்தர் போயிருக்கோம். ஒரு 20 பேர் கைதட்டுறான். அந்த படத்துக்கு ரெண்டாவது தடவை ஒரு நண்பர் கூட போயிருக்கேன். ஒரு 5-6 நாள் கழித்து 200 பேர் கைதட்டுறான்.
ஒரு வாரம் கழித்து போகிறேன், ஹோல் தியேட்டருக்கு ஆகிட்டார். அப்போ அந்த வெளியே வந்து அந்த படத்தோட வெற்றி பாடல்கள் எல்லாம் சேர்ந்து ஏஆர் ரஹ்மான்கிற கொடி உயர பறக்க ஆரம்பிச்சு. அது முஸ்லீம் தான். அப்படிங்கும்போது ஒரு முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீமா இந்துவா, அம்மா முஸ்லீமு அப்பா இந்து, இப்படின்னு போட்டு வேற சர்ச்சைகள் போயிடுச்சு. கரெக்டான எதிர்ப்பு எங்கே வந்துச்சுன்னா விஸ்வரூபத்தில் வந்துச்சு. எல்லா முஸ்லீம் அமைப்பிலும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஆமா
அம்மா பீரியடில் கமலஹாசன் சொன்னால் தான் தெரியும், நான் நாட்டை விட்டு போயிடும்லாம் சொன்னார்.
ஆமா.
இவங்க
இல்ல, கோயம்புத்தூர்ல ISIS தீவிரவாதிகள் இருக்காங்கன்னு அந்த படத்துல எடுத்த உடனே பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு.
அதான் இப்போ வந்து அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் படத்தை விட மாட்டோம்.
நீங்க அப்ப ஏடிஎம்கேல தான் இருக்கீங்க.
ஆமாம், அதாவது சார், ஆமாம், அதான் நான் 2006லேயே அடிமை பண்ணேன்.
அந்த காலம் 2012 நினைக்கிறேன்.
அதாவது சார், எதிர்ப்பு வராத வரைக்கும் ஒன்றை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இதுலன்ட்டு இல்லை, எதுலேயுமே. இன்னைக்கு அதை ஒரு பிரச்சனையாக்கவும் எதிர்பார்க்கறதுக்கு முன்னான ஆள் கிளம்பிட்டாங்க. vijayakanth பற்றி இப்போ சொல்கிறதுக்கு என்னென்னா, யாரோ ஒரு முஸ்லீம் அவன் புண்பட்டிருப்பான் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிற கேள்வி எல்லா இப்போ இந்த படத்துலையும் இஸ்லாமியர்கள் தீவிரவாதியாக காட்டுறானுங்க அப்படின்னா, சினிமாவில் யாரும் இல்லைன்னா காட்டுறது, ஒரு நாடாராக காட்ட முடியாது, ஒரு இதை காட்ட முடியாது. அவங்க காட்டா இப்போ அவங்க போர்க்கொடி தூக்கிறானுங்க, வன்னியருக்கு காமிச்சா அவங்க போர்க்கொடி தூக்கி. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சினிமாவை வந்து ஓடுற படத்தை நிறுத்துறது ஈஸியாகி போச்சு. 10 பேர் சேர்ந்து
இல்ல இல்ல, இன்னைக்கு பாரதிய ஜனதா பரப்புற பிம்பம் இருக்குல்ல, தொப்பி வச்சவன் தாடி வச்சவன் தீவிரவாதியா தான் இருப்பான் அப்படிங்கிற பிம்பம் இருக்குல்ல, அதுக்கு வலு சேர்க்கும் விதமா அந்த படங்கள்லாம் அமைஞ்சிருச்சே. RSS பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கும் விதமா நீங்க முஸ்லீம்னா தீவிரவாதின்னு நிறைய படங்களை காமிச்சிட்டீங்களே.
அது
vijayakanth, kamalhaasan எல்லாருமே இந்த மாதிரி படங்கள் பண்ணதுனால மக்கள்கிட்ட சராசரி ஒரு எல்லா இந்துவும் முஸ்லீம் விரோதி கிடையாது. அவன் வந்து முஸ்லீம் நல்லவன் தான், ஆனா குண்டு வைக்கிறதெல்லாம் முஸ்லீம் தான்ப்பா வைக்கிறாங்க, அது தான் பிஜேபி காரன் சொல்றது சரிதான்ப்பா எச் ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறதுக்கு இந்த படங்கள் காரணமாயிருது.
சார், ஒரு காலத்தில் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் கதை பண்ணாங்க சார். முஸ்லீம் தீவிரவாதம் அங்கேருந்து வந்தான்னு சொல்லி எந்த உள்நோக்கம் இல்லாமல் பண்ண காலம் இருந்தது. இப்போ சமீபத்தில் சொல்லப்போனால் நீங்கள் பிஜேபிக்கு அப்புறம் உள்நோக்கத்தோடவே படம் எடுக்கிறானுங்க.
ஆமா, காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரி.
கேரளா ஸ்டோரி எல்லாம் எடுக்கிறான். அப்படி எடுக்க சொல்கிறான், அப்படி எடுக்கிற படத்துக்கு அவார்டு கொடுக்குறான், எடுக்கிற படத்தை வந்து பார்க்க இந்த அளவுக்கெல்லாம் ஆயிடுச்சு. இப்போது அதுக்கு எதிராக படம் எடுக்கிறவன் தான் பயப்பட வேண்டியது. அந்த படத்துக்கு தான் சென்சார் கிடைக்காது, தியேட்டரில் ஓடாது, இப்படி நிலைமையை கொண்டு வந்துட்டான் பார்த்தீங்களா.
ஆமா ஆமா
சினிமாவையும் இப்போ எல்லாத்தையும் கையில் எடுத்த பிஜேபி கோர்ட் எடுத்துருச்சு, சட்டம் இதை எடுத்துருச்சு, ஊடகங்கள் எடுத்துருச்சு, எல்லாம் எடுத்துருச்சு.
ஆமா.
இப்போ வந்து சினிமாவையும் கையில் எடுத்துருச்சு, எல்லா லாங்குவேஜிலும் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். முஸ்லீம்களை வந்து குறை சொல்லி வச்சு அதை ரெண்டாவது இந்துத்துவா பெருசாக தூக்கி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மதமும் ஒன்று, தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் ஒன்று தான் வாழ்ந்துட்டுருக்கோம். மற்ற மாநிலங்களில் வித்தியாசங்கள் இருக்குது, அது இருக்குது. தமிழ்நாட்டில் உடைக்க முடியல.
படம் சினிமாவில் கூட உடைக்க முடியல. நான் இப்போ வந்து முஸ்லீம்களும் இப்போ கொஞ்சம் செட் ஆகிட்டாங்க. முன்ன மாதிரி கடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆமாம் சார், கடந்து
என்னடா எங்களை எல்லாம் தீவிரவாதியா காமிக்கிறீங்க அப்படின்னு.
இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா முஸ்லீமில் பல பிரிவுகளாக பிரிஞ்சுட்டாங்க சார்.
இல்ல இப்போ உங்களை மாதிரி நபர்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா சார்? முஸ்லீம் இப்படி காமிப்பது தவறு அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
இல்லை, நான் சொல்லியிருக்கேன், நான் vijayakanth சார் பேசியிருக்கேன். அவருக்கு தான்
ஏன்னா இப்ப நரசிம்மாலெல்லாம் அதாவது முஸ்லீமை பாகிஸ்தானோட ஒப்பிட்டெல்லாம் டயலாக் வரும். எங்க இந்தியாவில் அசாருதீனை கொண்டு வந்தோம், உங்க பாகிஸ்தான்ல ஒரு இந்து இருக்கா, இங்க பள்ளிவாசல் இருக்காங்க, கோவில் இருக்கா, இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு RSS dialogue மாதிரியே இருந்தது அது.
சார் அவங்க ஒன்றன் படம் பண்ணாங்க சார். அந்த நேரத்தில் நான் வந்து எனக்கு அவங்களுக்கு சின்ன வருத்தத்தில் போகல சார்.
ஓ, அப்ப நீ கொஞ்சம் கேப்டனோட பிரிஞ்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, 2000.
அதாவது என்னைய வந்து கோவப்படுத்தணும், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் வேறு ஐடி வச்சு எழுத முடியாதான்னு காமிக்கிறதுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு படம் பண்ணாங்க.
ஓ, வாஞ்சிநாதன், இது நரசிம்மா, வல்லரசு,
இதெல்லாம் வந்து வல்லரசில் கூட நமக்கு ஓரளவுக்கு வந்து ராவுத்தூர் மிஸ் பண்ணுறதுக்காக பண்ணி வச்ச கதை மகாராஜன், அது வேற ஒரு ப்ரொடியூசருக்கு போச்சு. இவங்க சொந்தமாக ஆரம்பிக்கும் போது அந்த கதையை கேட்டு வாங்கிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இது இல்லாமல் வந்து Liaquat Ali Khan இல்லாமல், பட் இறைவன் ஒருத்தர் இருக்கான்ல, அதுக்கப்புறம் அவங்களே ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம சொன்னோம் கேட்கல, ஒரு ரிசல்ட் வந்தப்புறம் அதுக்குண்டான ஃபீலிங் இருக்குல்ல. இப்போ பாருங்கள், இப்போ முந்தியெல்லாம் சொல்லாத விஷயங்கள் இப்போ சொல்கிறான். இஸ்லாமியர்களால் தான் vijayakanth வளர்ந்தாருண்டு அனுப்பிச்சி வச்சவர் ஒரு இஸ்லாமியர், மதுரையிலேருந்து
இப்ராஹிம் ராவுத்தர்
மொத மொத வாய்ப்பு கேட்டு போன இடம் காஜா முஸ்லீம். அவருக்கு பக்கபலமாக இருந்தது இப்ராஹிம் ராவுத்தர், Liaquat Ali Khan. இது இல்லாமல் நிறையா முஸ்லீம்ஸ் அங்கங்கே இருக்காங்க, பளிச்சுன்னு சொல்கிற மாதிரியான முஸ்லீம். அப்போ அவர் கையில் 756 மோதிரம் போட்டிருப்பார்.
போட்டிருப்பாரு. அவர் சொல்லுவாரே, நான் நோம்பு கஞ்சி இது பண்ணுவேன், இப்ராஹிம் ராவுத்தருக்கு இதை கொடுப்பேன் நான் தீபாவளி இது, அதெல்லாம் பலமுறை அவர் சொல்லியிருக்காரு.
அவ்வளோ நேசி. ஆமாம், இல்லை படங்கும்போது இவர் இந்த எந்த விளைவுகள் ஏற்படுத்துறதுன்னு தெரியாத அளவுக்கு
கேப்டன் பிரபாகரன்ல கூட அவங்க அம்மா ஒரு வளர்ப்பு தாய் ஒரு முஸ்லீம் தானே, காந்திமதி
முஸ்லீம். அதை நானும் ராவுத்தர் நானும் பேசி தான் வச்சோம். என்ன பிரபாகரன் நம்ம வைப்போம்னா அது அப்புறம் கரெக்ட் பண்ணிக்குவோம்னேன்ட்டார். படம் எடுத்தால் பெரிய லெங்க்த்து. ஒரு முஸ்லீம் அம்மா வீட்டில் எப்படி வந்து பிரபாகரன் வந்து வந்தான், அதுக்கு ஒரு சின்ன குட்டி சீன் வச்சு அழகாக வச்சுருப்போம்.
எடுத்து வளர்க்குற மாதிரி
ஆக வந்து நேசித்தவர் தான். எப்பயுமே யாராக இருந்தாலும் இது தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு இடத்துல ஒரு ஆள் வேணும் சார். இது வேண்டாம், இது தப்பு, அது வேணும் சார், வேணும்.
சொன்னா அவர் கேட்டுக்குவாரு. அதான் மாநகர காவல்ல முஸ்லீம்கள் தொழுகிற இடத்துல உன் ரத்தம் விடக்கூடாதுன்னு பேசினவர் உங்க டைலாக்கு.
அங்கே நாங்கள் எழுதுனா
கேப்டன் பிரபாகரன்ல ஒரு முஸ்லீம் வளர்ப்பு தாய் எடுத்து பிரபாகரன் ஒரு இந்துவை வளர்க்குற மாதிரி படத்தை வச்சாரு.
வாஞ்சிநாதனில் கூட அந்த டெல்லி கணேசன் பேசுகிற சீன்
ஆனா ஆமா, ஆனா வல்லரசு நரசிம்மான்னு போகும்போது உங்க பாகிஸ்தான்ங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சது ஒரு மாதிரி அதிருப்தியா.
அது இன்னமும் பேசப்படுது. என்ன போராட்டங்களாம் என்னையே கேட்குறாங்க.
என்னங்க உங்க கேப்டனே இப்படி பேசிட்டாரு.
கேட்குறாங்க சார். அப்போ என்னன்னு தெரியுமா, அது நம்ம இல்லை, நம்ம இல்லை, இருந்திருந்தால் விட்டுருக்க மாட்டோம். ராவுத்தரும் இல்லை,
ஆ, ஆ.
ராவுத்தரும் இல்லை,
ஓ! நரசிம்மா வரும்போது ராவுத்தரும் இல்ல. எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க.
ராவுத்தரும் அப்படி கிட்டத்தட்ட மாதிரி இருந்தாங்க. அப்போ அவங்க இருந்திருந்தால் நம்ம விட்டுருக்க மாட்டோம். ரெண்டாவது சார், இஸ்லாமியர்களே படம் எடுக்கும்போது ஆரம்பத்தில் என்ன நினச்சோம், அதை பெரிய விஷயமா நினைக்கல. ஒரு தீவிரவாதம் காட்டும் போது நம்ம காஷ்மீரும் பாகிஸ்தான் தான் ஞாபகம் வந்துச்சு, காஷ்மீருக்கு பாகிஸ்தான் தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் தீவிரவாதின்னு. இப்போ அது எல்லா மதத்துலேயும் எல்லா இதுகளையும் உணர்வாயிடுச்சு. இஸ்லாமியங்கிற ஒரு மதம் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்களே இருக்கக்கூடாதுங்கிற முயற்சியில் பிஜேபி எவ்வளோ ஈடுபடுதோ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கபலமாக எவ்வளோ கட்சிகள் இருக்குங்கிறது தான் வேதனையான விஷயம். நான் நல்லா ஜெயலலிதா அம்மாவை போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது சில பேர் சொன்னாங்க முஸ்லீம் நல்லா அவ்வளோ நல்லா பேசினாங்க, அவ்வளோ நல்லா பேசினாங்க முஸ்லீம்களை பற்றி. ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் அப்படி இருந்திருக்காங்க, உள்ளுக்குள்ளே அந்த எண்ணம் இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு முஸ்லீம்ங்கிற ஒரு இனம் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது. ஒருவேளை இந்த இஸ்லாமியர் வாக்கு வங்கியினால நம்ம ஜெயிக்க முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தாலையும் இவங்க இருக்கக்கூடாது.
இன்னைக்கு அந்த உணர்வு வளர்ந்திருக்கு.
சார், நீங்கள் நான் என்னென்ன நார்த்துலாம் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்களை பற்றி தரக்குறைவா. சார், இப்போ பர்தா போடுற பொண்ணு யார்? முஸ்லீம். ஒரு இந்து லேடி வந்து பர்தா போட்டு வந்து ஒன்று பண்ணிட்டு போயிடுறாங்க. இது இப்போ நிறைய நடக்குது சார்.
அப்ப முஸ்லீம அவமான முஸ்லீம காட்டிக் குடுக்கணுங்கிறது.
முஸ்லீம்னு சொல்லி பண்ணுறதுக்காக ஒரு ஆணே வந்து பர்தா போட்டு வர்றான்.
ஆ. ம்.
உங்களுக்கு அது முஸ்லீம் ஆனா பொண்ணா முஸ்லீம் என்ன தெரியுமா? ஈஸியாக பண்ணிட்டு போகிறான் சார், நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல தான் சார் இங்கே மற்ற ஸ்டேட்லேயும் நிறையா வந்துருச்சு. தமிழ்நாட்டில் கூட நான் கேள்விப்படுற விஷயங்கள், மக்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் இங்கெல்லாம் அதிகாரிகள் மட்டத்தில், போலீஸ் மட்டத்தில், எல்லா மட்டத்துலேயும் கூட பிஜேபி வந்துட்டாங்க, ஆர்எஸ் வந்துட்டாங்க, அது பண்ணுறாங்க, ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஆக்கிட்டாங்க இப்படிங்கெல்லாம் வந்து பேசப்படுது. இதை வந்து உங்களை மாதிரி அவன் மாதிரியான ஒரு தவறுகள் நடந்துடக்கூடாதுன்னு தடுக்க நினைக்கிற உங்களை மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் அது இன்னமும் கொஞ்சம் தடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு
கண்டிப்பா. இது ஒரு முக்கியமான உரையாடலா சமூகத்துக்கு தேவை. அதுவும் Liaquat Ali Khan சார் மாரியான நபர்கள்ட்ட இந்த உரையாடல். ஏன்னா ஆனா முஸ்லீம் எழுத்தாளர்கள் கம்மியா இருக்கிறதும் ஒரு காரணமா சினிமால?
சார். அது இல்லை சார், ஆரம்பத்தில் முஸ்லீம் பேரே வச்சுக்க மாட்டாங்க சார். முஸ்லீம் பேர் வேறையாக இருக்கும், பாபுன்னு வச்சுக்குவாங்க.
ஆமாமாமா. இப்ப கூட நடிகர் ஆர்யா வந்து ஆர்யான்னு பேர் வச்சுக்கிட்டாரு.
நிறைய பேர் சார். மொத மொத ரவீந்திர mgr பிக்சர்ஸில் கூட ஒருத்தர் இருந்தார், தூயவன் பெரிய பெரிய ரைட்டர் இருந்தார், அவர் பேர் அக்பர்.
ஓ! அப்படியா?
இவர் ரவீந்தர் வந்து mgr பிக்சர்ஸில் mgr நெருக்கமாக இருந்தது சம்சுதீன்.
ஓகே.
இதெல்லாம் இருந்தது. எனக்கு ஏற்பட்ட அனுபவமே, மொதல் படம் கொடைக்கானல் டிஸ்கஷன் போகிறேன், பேரை மாற்றி பாபு ராஜான்னு ஏதாவது வச்சுக்கோங்க. நான் வந்து என் ஃபஸ்ட்டு படம் போகிறேன்.
எப்ப 80கள்ல
என்னுடைய அப்பா அம்மா வச்ச பேர் என்னவோ அந்த பேரை படம் கொடுத்தா கொடு, இல்லைன்னா வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்சு Liaquat Ali Khan வந்து பகிரங்கமாக முஸ்லீம் பேர் வச்சது கிட்டத்தட்ட அதில் நானும் ஒருத்தன். எனக்கு பின்னால் தான் வந்து
சிராஜ்னு ஒருத்தர் இருந்தார்ல, பாலச்சந்திர அசிஸ்டன்ட் சிராஜ்,
சிராஜ் என் உறவினர் தான். அது கூட பார்க்குறவங்களுக்கு சிராஜ்ன்னா அந்த ராஜ்ன்னு வந்துடுது, ராஜின்னு வந்துடுது.
சரியா தெரியாது, ராஜ் மாதிரி வந்துடும். சிராஜ் இருந்தார். அப்புறம் சுந்தர்சியோட சுராஜ், இப்ப சுந்தர்சி அசிஸ்டன்ட்.
ஸோ அதாவது சார் எல்லாமே டான்ஸ் மாஸ்டர் டிகேஎஸ் பாபு அவர் முஸ்லீமு.
அதுக்கப்புறம் அவர் mgr உடைய
ஆமாம், நிறைய சலீம் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து ஷார்ட்டாக வச்சுக்கிட்டாங்க சலீம், அது கிறிஸ்டின் பேரா முஸ்லீம் பேரான்லாம் தெரியாது. பகிரங்கமான முஸ்லீம் பேராக வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. ஏ ரஹ்மானு, நாசரு, இப்ராஹிம் ராவுத்தர் அப்படின்னு நிறையா வந்துட்டாங்க. அப்போ இன்னும் கூட இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இஸ்லாமியன் பேர் வச்சா வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. என் கூட 3 படம் ஒர்க் பண்ண கேமரா அசிஸ்டன்ட்ஸ், அவன் பேர் ராஜா. ஒரு தடவை சிஸ்டருக்கு இன்விடேஷன் கொடுக்கணும்னு வந்தான். சிஸ்டர் கல்யாணம் பண்ணு வாங்கி பார்த்தா நிக்காக இன்னும் திருப்பலாம் இப்போ.
என்னடா ராஜான்னு
நான் பார்த்தேன். ஏய் நீ முஸ்லீமான்னு கேட்டேன். ஆமாம் சார். ஏன்னா 2 வருஷமாக நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம், சொல்லவே இல்லையேன்னு. இல்லை சார், இஸ்லாம் பேர் வச்சா வாய்ப்பு நிறையா கிடைக்காதுன்னு சொன்னாங்க சார். அப்போ தான் எனக்கு சொன்னாங்க சார். ஏன்ட்டு அசிஸ்டண்ட்டு நிறையா சான்ஸ் கேட்டு வருவாங்க சார். சார் நானும் முஸ்லீம் தான் சார். நான் சொன்னேன், முஸ்லீம்னு சொல்லி சான்ஸ் ஆகிடும், முஸ்லீம் சொல்லி சான்ஸ் இருக்காது, வேறு என்ன ஒன்று குவாலிஃபிகேஷன் சொல்லு சார்.
திறமையும் சொல்லி
சார் நான் சின்ன வயசில் சுருளி ஃபால்ஸுக்கு எங்கள் ஊரில் இருக்குது, சுருளி ஃபால்ஸுக்கு போய் அங்கே கோயிலாக இருக்கும், எங்கள் ஸ்கூலில் நடந்து கூட்டு போவாங்க.
ஆமா.
அங்கே போயிட்டு விபூதியெல்லாம் பூசிட்டு வருவேன். எங்கள் உறவினர் ஒருத்தர் மார்க்கத்தில் ரொம்ப தீவிரமானவர், எங்கள் அம்மாட்ட சண்டை போடுவார். இப்போ அந்த விபூதியெல்லாம் பூசிட்டு வரேன் கேட்க மாட்டீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் பேசிட்டு. என் பிள்ளைங்க விவரமாகிற வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எங்கள் தெருவில் அடிக்கடி கோயில் ஃபங்க்ஷன் நடக்கும், விபூதி எடுத்து வச்சுக்குவாங்க. என் ஒய்ஃபு ஏன் எடுத்துக்கின்னு திட்டாது, என் தங்கச்சியெல்லாம் ஊர்லேருந்து வர நேரத்துலலாம் திட்டும், ஐயோ அவங்க வந்தாங்கன்னா திட்ட போகிறாங்க. ஏன்னா நம்ம அப்படி வளர்ந்தவங்க சார். இது நம்ம வந்து ஏழை ஜாதி எண்டு டைலாக் என்ன சொல்லியிருக்கேன், உணர்வுள்ள தமிழனாக இருக்கணும், ஒற்றுமையில் இந்தியனாக இருக்கணும், மொத்தத்தில் மனுஷனாக இருக்கணும். அதே மாதிரி எல்லா மதமும் சம்மதங்கிறது தானே சார். அப்படி தான் வந்து எல்லாம் ஒரு தான், அப்படி தான் நம்ம உணர்வோடு தான் நிறையா முஸ்லீம் இருக்காங்க, இருந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்துக்கள் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியலுங்கிற சுத்தியலை வச்சு கடப்பாறையை வச்சு இது பண்ணுறதுக்கு ஒரு பிஜேபிங்கிற ஒரு ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு இங்குள்ள தமிழர்களே, இங்குள்ள தலைமை சில கட்சிகளே அதில் இருக்க இஸ்லாமியர்களே விலை போகிறாங்க.
விலை போகிறாங்க.
அப்படிங்கும்போது இப்போ நான்லாம் வந்து சில கருத்துக்கள்லாம் வந்து முந்தி இப்போ ஒரு இயக்கத்தில் இருந்துட்டு பேசுகிறேன்னா பழைய லியாக்கத்தில் ஏன் வந்து பேசுகிறேன், அந்த காலத்தில் வந்து எல்லாம் காமனாக பேசுகிற மாதிரி எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ண மாதிரி நான் ஓப்பனாக பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, மனசு புண்பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டில் இருந்தவங்க தான் தீபாவளிக்கு என்னென்னமோ கொடுத்து விட்றாங்க, அவங்க கொடுத்து விட்றாங்க, நம்ம இது கொடுக்குறாங்க. இந்த அந்யோன்யத்தை போக போக கெடுத்துருவாங்களோ, இந்த அந்யோன்யம் குறைஞ்சி போயிருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்குது சார். பயமெல்லாம் இருக்குது. பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி இந்துக்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து இந்துக்கு விரோத கட்சி கிடையாது, திமுக விரோத கட்சி மாதிரி உருவாக்குறாங்க.
கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் முஸ்லீம்கள், முஸ்லீம் படைப்பாளிகள், இஸ்லாமியர்கள் குறித்த கருத்தாக்கங்கள் எப்படி இருக்குது, எப்படி இந்த சூழல் மாறுச்சு, இதை எப்படி புரிந்து கொண்டுங்கிறத நீங்கள் நேரடியாக ஒரு வாக்குமூலம் மாதிரி பல்வேறு செய்திகளை சொல்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் ரொம்ப முக்கியமான நேர்காணலாக அதை பார்க்குறேன். நன்றி.
வணக்கம் சார், நன்றி.